Friends, happy morning. Welcome to All to All channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பேனில் கொஞ்சம் காலிஃப்ளவர் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன், நெக்ஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சேம் டைம் கொஞ்சம் மல்லி செடி, கொஞ்சம் எண்ணெய் விட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். சேம் டைம் கொஞ்சம் இதுக்கு உப்பும் சேர்த்துடும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கலக்கி கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற அளவுக்கு வதங்கிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு கப்பில் 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இதோட நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த காய்களை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெஜிடபிள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே ஆம்லெட் மாதிரி ஊற்றிக்கலாம். அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சோன்ட்டு க்ரீன் சட்னி வச்சுருந்தேன், அதையும் இதில் கொஞ்சம் சேர்த்துடுறேன் நான். பச்சை மிளகா, மல்லி செடி, கொஞ்சம் லைம் ஜூஸு எல்லாம் புழிஞ்சு அரைச்சிருந்த க்ரீன் சட்னி.